ஹாய் நண்பர் நண்பீஸ், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண இந்த நியூ Pension Scheme விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காக இந்த என்பிஎஸ்க்கு மாற்ற UPS கொண்டு வந்தாங்க. Unified pension scheme நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து கால அவகாசமாக கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து என்பிஎஸ்ல இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இதில் வந்து தேர்வு செஞ்சு யூபிஎஸ்க்கு மாறலாம். இப்போ வரைக்கும் அந்த UPS ஸ்கீமுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குள்ள முப்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் வந்து சேர்ந்துருக்கிறதா தகவல் வந்திருக்கு. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காக அந்த அனௌன்ஸ் பண்ண UPS Pension Scheme பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. இந்த என்பிஎஸ் ஸ்கீம் கீழே இருக்க எல்லாருமே இந்த யூபிஎஸ்ல ஜாயின் பண்ணலாம். அதுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாச்சு பணியாற்றி இருக்கணும். ஓய்வு வயதுக்கு முன்னாடி பெற்ற பன்னெண்டு மாதம் அடிப்படை சம்பளத்தில் சராசரியாக ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்கிறாங்க. இப்போ இது விஷயமா பார்லிமெண்ட்டில் லோக்சபாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, UPS Pension ஸ்கீமில் கடந்த இருபதாம் தேதி வரைக்கும் முப்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு மத்திய அரசு ஊழியர்கள் தேர்வு செஞ்சுருக்காங்க. இந்த ஸ்கீம் கீழே சலுகைகள் வழங்க ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோரிக்கைகள் வந்து பெற்றிருக்காங்க. இதில் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கோரிக்கைகள் செயல்படுத்தியிருக்காங்களே. இந்த திட்டத்தை தேர்வு செய்வதற்கான கால அவகாசம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பது வரைக்கும் நீடித்திருக்காங்க. இந்த UPS Pension Scheme கீழே கூடுதல் சலுகைகள் பெற இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தகுதி பெற்றிருக்காங்களாம். இந்த மேட்ரு பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்டில் லோக்சபாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு யாருக்காச்சும் வந்து இந்த UPS Pension ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா செப்டம்பருக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா செப்டம்பருக்கு அப்புறம் திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா தெரியல. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.